அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப பள்ளிவாசலுக்கு என்று சொல்றாங்க, சப்தத்தை உயர்த்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. உலக சம்பந்தம் பேசவே கூடாது, உலக சம்பந்தமா பேசவே கூடாது. மார்க்க சம்பந்தமாக பேசினாலும் மெதுவா தான் பேசணும். என்ன செய்யணும்? உலக சம்பந்தம் என்ன செய்யக்கூடாது? பேசவே கூடாது. குர்ஆனை ஓதுனாலும் யாரும் தொழுகிறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். தொழுத அமைதியா ஓதணும். யாரும் தொழலை அப்படின்னா கொஞ்சம் சப்தம் போட்டு ஓதிக்கிறலாம். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அப்போ பள்ளிவாசல்ல சப்தத்தை உயர்த்தக்கூடாது. உயர்த்தினா பள்ளிவாசல் கண்ணியம் கொடுக்கல. பள்ளிவாசலுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சப்தம் போட்டு பேசக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது. சப்தம் போட்டு பேசுறது ஒண்ணு, ஆ ஓன் கத்துறது இருக்கா இல்லையா? ஆ ஓன் கத்துறது அந்த கூச்சல், கூச்சல் போடக்கூடாது பள்ளிவாசல்ல. அப்ப கூச்சல் குழப்பம் ஏற்படக்கூடாது பள்ளிவாசல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய இல்லம், நீங்கள் தொழுகின்ற பொழுது யாரை நோக்கி தொழுவீங்க? அல்லாஹ்வை நோக்கி தொழுவீங்க. மலக்குமார்கள் வந்து செல்லக்கூடிய இடம். அப்ப கூச்சல் குழப்பம் போடலாமா? போடக்கூடாது. அமைதியா வந்து அமைதியா போகணும். பள்ளிவாசல் என்பது அமல் செய்வது. பள்ளிவாசல்ங்கிறது நீங்க வெளியே விளையாடலாம். பள்ளிவாசலை விட்டு வெளியே போனீங்கன்னா நீங்க ஓடலாம், நீங்க என்னன்னாலும் செஞ்சுக்கிடலாம், நீங்க சப்தம் போடலாம், அரட்டை அடிக்கலாம், பேசலாம். நான் பள்ளிவாசல் என்று வருகின்ற பொழுது பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கண்ணியத்தை என்ன செய்யணும்? நீங்கள் கொடுக்க வேண்டும்.